ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரியலூர் மாவட்டத்தில் இருக்க செந்துறை அப்படிங்கிற கிராமத்துல இருக்க ஒரு சிறு பகுதியான குழுமூர் விடிய காலையில எல்லா மக்களுமே வந்து அவங்களோட தினசரி வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருந்திருக்காங்க. அங்க ஒரு நபர், அதாவது ஒரு வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரு குப்பையெல்லாம் நிறைஞ்ச ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு வந்து ஒரு குழி தோண்டி, அவர் வீட்டு வாசல்ல குழி தோண்டி அந்த குப்பைகள்லாம் கொட்டி எரிச்சிருக்காரு. எரிச்ச சமயங்கள்ல அதை எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே வந்து அவங்களோட தினசரி வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லா விடிய காலையிலுமே இப்படி எல்லாம் பண்ணுவாங்க எல்லா வீட்டு நபர்களும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த குப்பையை வந்து எரிச்சிட்டு இருந்த நபர் வந்து சரி எரியுதுல்ல, ஓகே நம்மளோட வேலையை பார்க்க போலாம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அந்த சில நொடிகள்ல ஆஹ் கழிச்சு, அதாவது மணிக்கணக்கா நேரம் ஆக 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 வந்து விடிய காலையில அப்படியே வந்து சூரியன் வந்து மேல வந்துகிட்டே இருந்திருக்கு. அப்ப வந்து மக்கள் கொஞ்சம் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களோட வேலைகளுக்கு, தினசரி வேலைகளுக்கு அதிகமா வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நபர் என்ன பண்ணிருக்காரு, அங்க குப்பை எரிஞ்சிட்டு இருக்கிறதுல ஏதோ ஒரு வினோதமா இருக்கே, என்ன அது அப்படின்னு போய் பக்கத்துல பாத்திருக்காரு. என்ன பாத்திருக்காரு அப்படின்னா, ஒரு வெள்ளை துணிய சுத்தி ஒரு பச்சிளம் குழந்தை வந்து பாதி எரிஞ்ச நிலைமையிலும் பாதி எரியாத நிலைமையிலும் ஒரு பச்சிளம் குழந்தை இருந்தோடனே அவர் பார்த்து அதிர்ச்சி ஆகி போய் என்ன பண்ணியிருக்காரு, அக்கம் பக்கத்தை திரட்டி வந்து என்ன பண்றது, இப்படி ஒரு பச்சிளம் குழந்தைய போட்டிருக்காங்க, யாராவது கவனிச்சிங்களா, யாராவது விடிய காலையில யாராவது கவனிச்சிங்களா, இந்த நெருப்பு போட்டது யாரு அப்படின்லாம் விசாரிக்கும் போது அந்த பக்கத்து வீட்டு நபர் சொல்லியிருக்காரு, நான் தாங்க இதை எரிச்சேன், ஆனா இந்த குழந்தை வந்து நான் எரிக்கல, இந்த குழந்தை எங்களோட குழந்தையுமே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அந்த நபர் வந்து உடனே போலீஸ்க்கு போன் பண்ணி, சரி இப்படி ஒரு பச்சிளம் குழந்தை வந்து இப்படி எரிஞ்ச நிலைமையில வந்து இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, தயவு செஞ்சு வர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது போலீஸ் உடனே வந்து அவசர அவசரமா அந்த இடத்துக்கு வந்து ஸ்பாட்டை பார்க்கும்போது ஒரு குழந்தை வந்து பாதி எரிஞ்ச நிலைமையிலும் பாதி எரியாத நிலைமையிலும் பார்த்தோன்னே இது யாரோட குழந்தை என்ன அப்படின்னு சொல்லி இவங்க நார்மலா முதல்ல விசாரிச்சாங்கல்ல, நார்மலா இவங்களுக்குள்ள பேசிக்கிட்ட ஒரு விசாரணையை போலீஸ் வந்து கேக்குறாங்க. அப்ப எல்லாருமே சொன்ன பதில் எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு சொன்னேனே என்ன பண்ணிருக்காரு அந்த போலீஸ் வந்து அந்த குழந்தைய தூக்கி போஸ்ட்மார்ட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து எப்படி இறந்தது, எத்தனை மணிக்கு இறந்தது தோரா அப்படின்னு சொல்லி விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணும், சிறு சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறேன், எல்லாருமே கோஆபரேட் பண்ணுங்க. பிளஸ் ஒரு சில மாதங்களே ஆன பிறந்த குழந்தை யார் யா எந்தெந்த வீட்டுல எல்லாம் பிறந்த குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. பிளஸ் வந்து இப்போ இந்த மா இந்த மாதங்கள்ல டெலிவரி ஆக போற கர்ப்பிணி பெண்களையுமே விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே அவங்க அவங்க விசாரணையில உண்மையா நேர்மையா என்ன தெரியுமோ அதெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வயதான ஒரு பாட்டி வந்து எனக்கு ஒருத்தங்க மேல சந்தேகம் இருக்குங்க சார், நான் வந்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த போலீஸ் சொல்லியிருக்காங்க, சொல்லுங்கம்மா யாரு மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த பக்கத்து வீட்டு நபர் இருக்காருல்ல, அவர் தானே இந்த பொருளை எரிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் இந்த பக்கத்து வீட்டுல இருக்க ஆப்போசிட் பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு பெண்மணி வந்து இன்னைக்கு காலையில அந்த விசாரணையில நான் பார்த்தேன். நீங்க விசாரிச்சுட்டு சமயங்கள்ல அந்த பெண்மணியை பார்த்தேன். அவங்க வயிறு ரொம்ப சிறுசா இருந்தது, எனக்கு அதுதான் பெரிய சந்தேகம் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல. இல்லம்மா எனக்கு புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார், ஒரு சில மாசங்களா பார்த்துருந்தேன், கடந்த ஒரு எட்டு மாசமா பாக்குறேன், அந்த புள்ளையோட வயிறு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே இருந்தது. நான் கூட கேட்டேன், ஆஹ் நீ என்ன மாசமா இருக்கியா கண்ணுன்னு கேட்டேங்க சார். ஆனா அந்த பொண்ணு சொன்னா, இல்ல பாட்டி நான் மாசமா இல்ல, என் வயித்துல கட்டி இருக்கு, அதுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன், அதுதான் வந்து ரொம்ப பெருசாயிட்டே இருக்கு, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாப்ல. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு எப்படி இன்னைக்கு நீங்க ஏப்ரல் ஆறாம் ஏப்ரல் ஏழாம் தேதி விசாரிக்கிறீங்களா? ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் அந்த பொண்ணோட வயிறு பெருசா இருந்ததை நான் பார்த்தேன். ஏப்ரல் ஏழாம் தேதி நீங்க காலையில விசாரிச்சுட்டு இருக்கும் போது அந்த பொண்ணை பார்க்கல அந்த வயிறு வந்து ரொம்ப நார்மலா இருந்தது. எனக்கு அந்த பொண்ணு மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னேனே. சரி பாட்டி, அந்த பொண்ணை நான் கண்டிப்பா விசாரிக்கிறேன், நீங்க யாருன்னு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டோடனே, ஏன் இவங்க பக்கத்து வீட்டு நபர் தான் அப்படின்னு சொல்லி அந்த இந்த குப்பையெல்லாம் எரிச்சாங்கல்ல அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட போய் யார் அந்த பக்கத்து வீட்டு நபர், ஏன் அந்த பாட்டி வந்து அந்த பக்கத்து வீட்டு நபரை சொல்றாங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டபோது, ஆமா சார், அந்த பொண்ணையும் நான் ஒரு சில டைம்ஸ் பார்த்திருக்கேன், ஆனா அவ வீட்டை விட்டு அவ்வளவா வெளியே வரமாட்டா, சும்மா வந்து கடைகளுக்கு அதுக்கெல்லாம் மட்டும்தான் வெளியே வரா, மீதி சமயங்கள் அவங்க கணவர் மட்டும்தான் வெளியே வருவாங்க, எனக்கு முழு விவரம் தெரியாது, ஆனா அவங்க பேர் மட்டும் எனக்கு தெரியும், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் வந்து திவ்யா மணிவண்ணன். ஓகேங்களா? அப்ப அந்த திவ்யாவும் மணிவண்ணன் மேல ரொம்ப சந்தேகம் வந்து போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, போய் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திவ்யாவை கூப்பிட்டு, அம்மா என்ன பண்றீங்க, அது மாதிரி ஆஹ் பொதுப்பட விசாரணை இருக்கும்ல, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்கிருந்து வந்தாங்க அப்படின்லாம் பொதுப்பட விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு, சரி என்ன நடந்தது, ஏன் எல்லாரும் உங்களை சந்தேகப்படுறாங்க, நீங்க சொல்லுங்களேன், என்ன நீங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கதா ஒரு சில பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஆனா உடனே சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, நீங்க தான் அந்த குழந்தைய எரிச்சதா, உங்களோட குழந்தையா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் என்னோட குழந்தை இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லியிருக்காங்க. முழுசா சொல்லுங்கம்மா, என்ன கிளியரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் நான் வந்து ஆஹ் ஒரு சில மாசமா வந்து என் வயிறு ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லி தானே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன் சார், என் வயிற்றுல கட்டி இருந்தது, அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன், அதனாலதான் எல்லாருமே இப்படி என்ன சந்தேகப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப, அதுதான் அவங்க ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னு ப்ரூஃப் பண்றாங்க, இப்படி சொல்லியிருக்காங்க. சரிம்மா நீங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தீங்களா, அதுக்கு எப்படியும் ஒரு ப்ரூஃப் இருக்கும்ல, மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ் இருக்கும், டாக்டரோட கன்சல்டன்ட் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொடுங்க நாங்க செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது திவ்யாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க தான் உண்மையாவே வந்து பிரெக்னன்ட், அவங்க வந்து பிரெக்னண்டா தான் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த வயித்துல கட்டி இருக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப பயந்து போய், இல்ல சார் நான் ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அதுக்கெல்லாம் இப்படி எதுவும் ப்ரூஃப் இல்லை அப்படின்னு மாதிரிலாம் எதேதோ ஏதாவது சித்த மருத்துவம் பண்ண, இதை பண்ண, அதை பண்ண என்னென்னமோ சமாளிச்சு பார்த்துருக்காங்க. போலீஸ் எல்லாத்துக்குமே கிடுக்குப்புடு விசாரணை போட்டிருக்காங்க. அவங்க சொல்ற ஒவ்வொரு பதிலுக்கும் எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தனால திவ்யானால சமாளிக்க முடியாம ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆமா சார் நான் தான் பிரெக்னண்டா இருந்தேன், என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வந்து எனக்கு மாதவிடாயெல்லாம் வந்து ரெகுலரா தான் வந்துட்டு இருந்தேன், ஆனா நான் எப்படி பிரெக்னன்ட் ஆனேன்னே தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம என் கணவர்கிட்ட சொல்லும் போது, ஏற்கனவே என் கணவருக்கும் எனக்கும் வந்து சண்டை இருந்தது. அதனால வந்து அவர் வந்து எ- எ- எங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை இருந்தனால வந்து அது ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அப்ப என்னத்தான் அவங்க தப்பா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் அங்க குழந்தை இருக்கிறத நான் சொல்லாம நான் மறைச்சிட்டேன். அதுதான் வயித்துல கட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா விடிய காலையில, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி விடிய காலையில எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்தும் இறந்த நிலைமையில அந்த குழந்தை பிறந்துருச்சு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இதை சொன்னாலும் எப்படி சொந்தக்காரங்க, எதிர் வீட்டு பக்கத்து வீடு எல்லாருமே வந்து என்ன ரொம்ப சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நான் தான் சார் போய் நெருப்புல எரிச்சிட்டேன். நான் தான் போய் வந்து அந்த நெருப்புல போட்டுட்டேன், எனக்கு மனசே இல்லாம தான் போட்டேன் அப்படின்னு சொன்னேனே. இதுல வந்து நிறைய ட்விஸ்டபிள் விஷயங்கள் இருக்கு. எப்படி இது நடந்திருக்கும், ஏன் வந்து ஒரு தாய் போய் அந்த குழந்தைய போய் எரிக்கணும், என்ன சந்தேகம் என்ன படுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியாம என்ன பண்ணிருக்காங்க, திவ்யாவை விட்டு மணிவண்ணன் போய் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மணிவண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, சார் சில மாதங்கள்லாம் வந்து எனக்கும் திவ்யாவுக்கும் ரொம்ப சண்டைகள் போய்கிட்டே இருந்தது. அதுல வந்து எங்களுக்கு ஏற்கனவே வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஒரு ஆண் குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை இருக்கு. இப்போ மூணாவதா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும் போது எங்க எனக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்ததுல அந்த குழந்தை வந்து என் குழந்தை இல்லைங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் வந்தனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். அது ஆக்கு வாக்குவாதம் வந்து ரொம்ப பெருசா போய்கிட்டே இருந்தது எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு நடுவுல. திவ்யா வந்து எப்படி குழந்தையெல்லாம் என்னால கலைக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது நான் ஒரே வார்த்தைய சொல்லிட்டேன் சார். அதாவது என்னன்னா, நம்ம உறவினர்களுக்கோ நம்ம வீட்டு நபர்களுக்கோ இல்ல நம்ம பக்கத்துல இருக்க யாருக்குமே எதுவுமே நீ சொல்லாம நீ குழந்தை பெத்துக்கோ, நான் எதுவும் சொல்லல, இது வந்து என் குழந்தை நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டேன். அதனாலதான் வந்து அவன் யாரு உன்கிட்ட வந்து ஏன் மாசமா இருக்கியான்னு கேட்டாலும் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம், வயித்துல கல் இருக்கு, மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நீ காரணம் சொல்லணும், குழந்தை இருக்கிறத சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால திவ்யா வந்து எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலே ரொம்ப தடவை வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டாங்க. வெளியே போகாதப்போ எனக்கு ரொம்ப சந்தேகம் சார். அதனால நான் வந்து அவங்க கூட வாக்குவாதம் வளர்த்துக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி விடிய காலையில அவளுக்கு வந்து பிரசவ வலி வந்துச்சுன்னு என்கிட்ட வந்து சொல்லும் போது எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக மனசு இல்லை. அதனால என்ன பண்ணிட்டேன், நான் வீட்லயே மருத்துவம் பார்த்தேன், நானே தான் மருத்துவம் பார்த்தேன். அப்ப வந்து அந்த குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே எடுத்த உடனே பார்க்கல எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா அது என்னோட சாயல்லே இல்லை. அதனால வந்து எனக்கு இந்த குழந்தைய மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் திவ்யா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த குழந்தை பச்சிளம் குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. திவ்யா வந்து ஏன்னா பயந்துட்டாங்க. ஏன்னா பக்கத்து நபர் யாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரியாது, குழந்தை அழுகிற சத்தம் கேட்டா சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வெள்ளை துணி எடுத்து சின்னதா கிழிச்சு அந்த குழந்தையோட வாயில திணிச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்துல ஈடுபட்டுட்டு இருந்தோம். அப்போ அந்த குழந்தையோட ஒரு சில அசைவுகள் இருந்தாதப்போ வந்து நாங்க சண்டை போட்டுட்டே இருக்கையில திவ்யா வந்து கவனிச்சு என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தைய போய் பார்த்தோன்னே அந்த குழந்தை இறந்து போச்சு மூச்சு விட முடியாம வாய்க்குள்ள துணி வச்சதுனால மூச்சு விட முடியாம இறந்துருச்சு சார். எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப பதட்டமா சுத்திக்கிட்டே இருந்தோம். விடிய காலையில ஆயிடுச்சு. ஏன்னா மக்கள்லாம் வந்து போற சமயங்கள், அது கிராமங்கனால எல்லாருமே தினசரி வேலை, காலை வேலையில இருக்கிற வேலைகளுக்கெல்லாம் போவாங்க நிறைய பேரு, கூட்டம் வந்து வந்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்திலே சுத்திட்டு இருக்கும் போது என்னாச்சு அப்படின்னா, எங்க பக்கத்து வீட்டு நபர் வந்து ஆஹ் அவங்களோட குப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்து எரிச்சாங்க. அந்த எரிக்கிற இதை பார்த்தோன்னே திவ்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பச்சிளம் குழந்தைய கொண்டு போய் வந்து அந்த நெருப்புல போட்டு எரிச்சுட்டா நம்ம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி நாங்க ரெண்டு பேருமே முடிவு எடுத்து நான் திவ்யாவை போய் போட சொன்னேன். திவ்யாவும் போய் போட்டுட்டாங்க. இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சு இந்த உண்மைகளை அவங்க வாங்கணும்னே இதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு. எப்படி ஒரு தாய் வந்து ஒரு பச்சிளம் குழந்தைய வந்து நெருப்புல போட முடியும்? ஒரு சரி, ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை வந்துருச்சுங்க, அப்போ வந்து நிறைய சமாளிச்சு பார்க்கலாம், ஏதாவது பண்ணி பார்க்கலாம். சரி, ஹஸ்பண்ட் தான் சொல்லிட்டாரு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா எப்படி ஏன் அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயாச்சும் சொல்லி ஏதாவது பண்ணி சமாளிச்சிருக்கலாம்ல. அந்த குழந்தை இப்போ உயிரோடு இருந்திருக்கும்ல. எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறதா இருக்கும், கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் குழந்தை இல்லாம இவங்களுக்கு இப்ப குழந்தை பிறந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சண்டையில அந்த குழந்தை உயிரே போயிடுச்சு. இப்ப அந்த குழந்தையோட உயிரை நம்ம திருப்பி வாங்க முடியுமா? இப்படியெல்லாம் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளவு கோவம் வருது இந்த செய்திகள்லாம் கேட்கும் போது. இந்த போலீஸ் வந்து கரெக்டா இதெல்லாம் விசாரிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸோட குற்றவாளிகள் மணிவண்ணனும் திவ்யாவும் சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணிட்டு மணிவண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. திவ்யா இப்பதானே பிரெக்னென்ட் ஆகி டெலிவரி ஆயிருக்காங்க, அதனால அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வச்சு கண் கண் பார்வையிலே வச்சுட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஹ் குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஜெய் கோர்ட் வந்து தண்டனை கொடுக்க போகுது, அவ்வளவுதானே. தண்டனை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே குழந்தை கிடைச்சிருமா? அந்த பச்சிளம் குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு அப்படின்ட்டு இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது இன்னும் நம்ம நாடு வந்து நிறைய முன்னேறாமே இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏங்க, ஒரு இப்ப உங்க குழந்தைனால வளர்த்த முடியல அப்படின்னா தயவு செஞ்சு போய் ஆசிரமத்துல கூட கொடுத்துருங்க. ஆசிரமத்துல கூட அவங்க வளர்த்திருவாங்க. ஏதோ ஒரு பண்ணி அந்த குழந்தை பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருந்திருக்கும், உயிரோட வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். இப்ப அந்த குழந்தையோட உயிர் போச்சுல. இப்படி கணவன் மனைவிக்குள்ள எல்லாம் பிரச்சனை இருந்தா தயவு செஞ்சு குழந்தை முன்னாடி சண்டை போடாதீங்கன்னு நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. நிறைய டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, குழந்தை முன்னாடி சைக்காலஜிக்கலா யாருமே சண்டை போடாதீங்க, ஏன்னா அவங்க சைக்காலஜிக்கா அஃபெக்ட் ஆவாங்க, குழந்தைங்களாம் அஃபெக்ட் ஆவாங்க, இது அவங்க பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ப்ளீஸ் எந்த ஒரு பேரண்ட்ஸுமே குழந்தை முன்னாடி சண்டையும் போடாதீங்க. அதே மாதிரி உங்களால அந்த குழந்தைய வளர்த்த முடியல அப்படின்னா தயவு செஞ்சு கொண்டு போய் ஆசிரமத்துல கூட கொடுத்துருங்க. எனக்கு இதுதான் சொல்லணும்னு தோணுது. ஏன்னா இதை நான் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் பாத்துக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு அவ்வளவு கோவம் வருது. ஒரு ஏன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு பச்சிளம் குழந்தையே இப்படி நெருப்புல எரிக்கிற அளவுக்கு ஒரு பேரண்ட்ஸுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்றது? இது போல பல செய்திகள் வந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காம இன்ஃபினிட்டிவ் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. Thank you so much.